எங்கள் கருவா குண்டனை பாருங்கள். அது பக்கத்து வீட்டில் துணி துவைக்கிற கல், அங்கே போய் ஏறி நின்றுட்டு என்னங்க பண்ணுறான் அவன்? அங்கே பாருங்க அவனை. கீழெல்லாம் நிற்க முடியாது. எங்கள் கருவா குண்டனால் கீழெல்லாம் நிற்க முடியாது. வயல் யாராவது வயல் வயல் சுற்றி சுற்றி வயல் ஓட்டுறாங்க. எந்த வயல் யார் ஓட்டினாலும் சரி, அவனுக்கு வந்து வயல் வேணும், அவ்வளோதான். அப்படியே சேற்றுல குளித்து எந்திரிச்சு வந்து நின்று காலையிலேருந்து இன்ன வரைக்கும் வீடு கழுவிட்டு இருக்கிறேன் நான். அதெல்லாம் மாவு போட்டால் வேலைக்கு ஆகலை, அப்படியே ஊற்றி கழுவுறதா இருக்குது. பாருங்க அவனை. இப்போ அங்கே ஏறி உட்காரணும், அங்கே ஏறி நிற்கணுங்கிற அவசியம் எதுவும் இல்லை. அங்கே ஏறி நின்றுட்டு என்ன பார்க்குறான்னு பார்க்குறீங்களா? அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உயரமாக நின்று பார்க்குறாராம் சாரு. டே கருவா, குண்டு கருவா, இறங்கி வா, வா இறங்கி பாருங்க. பார்த்துட்டு நின்றுட்டுருக்குறான். இப்படி தான் குறும்பான குறும்பு. எவ்வளவு குறும்பு பண்ணுமோ அவ்வளவு குறும்பு பண்ணுறான் இவர். இவனால் தினம் திட்டு வாங்குறேன். எங்கேயாவது ஏதாவது காக்கா செத்து போயிருந்தால் தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறான். பெருக்கா செத்து போயிருந்தால் தூக்கிட்டு வந்துடுறான். ஐயோ, இவனை வந்து இவனால் நான் தினம் தினம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், அங்கே அவ்வளோ உயரமாக நிற்க போனேன் என்ன.